Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஆரோக்கியமான ஆலோசனைகள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். தியானம். வாழ்விலே எதிர்பாராத இடங்களிலே இருந்து நெருக்கங்கள் ஏற்படும் போது அவை மனதிலே தாங்கொண்ணா வேதனையை உண்டாக்கி விடுகின்றது. துன்மார்க்கரிடம் இருந்து வரும் தீவினைகளைக் கண்டு மனிதர்கள் ஆச்சரியப்படுவதில்லை. பாவிகளுடைய வழியில் அலங்கோலங்களை காணும் போது அவனிடமிருந்து வேறு என்னத்தை எதிர்பார்க்கலாம் என்று கூறிக்கொள்வார்கள். பரியாசக்காரரின் வாயின் வார்த்தைகளை மனிதர்கள் கேட்கும் போது பானையில் உள்ளதுதான் அகப்பையிலே வரும் என்று சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் விசுவாச மார்க்கத்தார் என்று தங்களை சொல்லிக் கொண்டு வாழும் மனிதர்களிடமிருந்து நெருக்கங்கள் ஏற்படும் போது அதனால் உண்டாகும் நோவு அதிகமாக இருக்குமல்லவா? அந்த வேளையிலே விசுவாசிகள் தங்களுக்கு பிரியமானவர்கள் அல்லது ஆதரவாயிருப்பவர்களை நாடி தேடுகின்றார்கள். அவர்கள் கூறும் இனிய வார்த்தைகள் ஒருவேளை அவர்கள் மனதிற்கு தற்காலிகமான விடுதலையை உண்டாக்குகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆலோசனைகளை நாடி தேடுவது சில சந்தர்ப்பங்களிலே அவசியமானது. ஆனால் நமக்கு ஆலோசனை கூறுகின்றவர்கள் தங்கள் வாழ்விலே எந்த சூழ்நிலையிலும் தங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் அசையாமல் உறுதியாயிருந்து கர்த்தருடைய சத்திய வார்த்தைகளை சுத்தமாக பேசுகின்றவர்களிடமிருந்தே ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். குருடனுக்கு குருடன் வழிகாட்டியானால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். தொல்லைகள் கஷ்டங்கள் சூழ்ந்து கொள்ளும் போது எங்களை விட அதிகமாக மனக்குழப்பத்திலே இருக்கின்றவர்களிடம் ஆலோசனைக்கு சென்றால் குருடனுக்கு குருடன் வழிகாட்டுவதைப் போலவே மாறிவிடும். எனவே நாம் தவறான ஆலோசகர்கள் அல்லது கள்ள போதகர்கள் போன்றவர்களிடம் அகப்படாதபடிக்கு தேவனுடைய பாதத்திலிருந்து வேதத்தை தியானித்து ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தியானமும் ஜெபமும் நம் அனுதின வாழ்விலே நடைமுறையில் இல்லாவிட்டால் பெரும் புயலானது நம் வாழ்க்கை படகிலே மோதி அடிக்கும் போது நாம் தவறான தீர்மானங்களை எடுத்துக்கொள்ள நேரிடும். எனவே கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானமாயிருங்கள். ஊக்கமாக ஜெபம் செய்யுங்கள். ஜெபம் செய்வோம். பரலோகதேவனே, உம்மிடத்திலே நான் ஆலோசனையை பெற்றுக்கொள்ளும்படியாக உம் வார்த்தைகளை தியானித்து அவைகளிலே நிலைத்திருந்து ஏற்ற காலத்திலே கனியை கொடுக்கும்படிக்கு என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம்.